ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு எல்லா நல்ல விஷயங்களும் தானாக வந்து சேரப்போகின்றது. நீ தேடி சென்றது எல்லாம் தானாக உன்னை தேடி வரப்போவதை பார்த்து மிகுந்த ஆச்சரியத்தில் உறைய இருக்கின்றாய். கொஞ்சம் பொறுமையாக இரு, என்மேல் நம்பிக்கை வைத்து காத்திரு என்று நான் சொல்லியதன் காரணமாக நீ எவ்வளவோ நாட்கள் காத்திருந்து விட்டாய். இனியும் உன்னை நான் காக்க வைக்காமல் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்விற்கான பொறுப்பாக நானாய் இருப்பேன். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கான வேலைகளை அத்தனையையும் நான் பொறுப்பேற்று செய்தபடி இருக்கின்றேன். இனியும் நீ புலம்பும்படியோ வருத்தப்படும்படியோ எதுவும் நடக்காது. மிகுந்த மகிழ்ச்சியை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல செய்திகளையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். எது நடக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு ஆசைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது என்னுடைய ஆசீர்வாதத்தால் நடக்கப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கை வசந்தம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். என்னுடைய துணை ஒன்று இருந்தால் போதும், நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் வெற்றியை பெறும் என்பதை தெரிந்து என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை சிறிதும் நான் வீணாக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சி மாபெரிய அளவில் வெற்றியை பெறப்போகின்றது. உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் முன் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். உன்னுடைய முயற்சியை மட்டும் ஒரு பொழுதும் பிறரின் பேச்சை கேட்டு கைவிட்டு விடாதே. மனிதர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எப்பொழுதுமே அவர்களுடைய வாழ்க்கைக்கு உதவுவதாகவும் அவசியமானதாகவும் இருக்குமே தவிர வீண் போவது கிடையாது. நீ ஏதோ ஆசைப்படுகின்றாய், எதற்காகவோ வாழுகின்றாய் என்று இல்லாமல் உன்னுடைய குறிக்கோளில் நீ முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். உன் மீது வீசப்படும் விமர்சனங்களை எல்லாம் சற்றும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய மனதை திசை திருப்ப முயற்சி செய்பவர்களின் முன் உன்னுடைய இலக்கின் மீது கவனத்தை நீ செலுத்துவதை தெரியும்படி செய்து வா. உனக்கு யாரெல்லாம் இதுநாள் வரை துரோகம் செய்தார்களோ, உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்களை பற்றிய நினைவுகளை நினைத்து நினைத்து வருத்தப்படாமல் அதை ஒரு உத்வேகமாக எடுத்துக்கொண்டு அவர்களின் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற வைராகியமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய செயலில் நீ ஈடுபடு. இத்தனை நாட்கள் நீ பிறர் எறிந்த கற்களை தாங்கிக் கொண்டு இருந்தாய். நீ திரும்ப அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மனதளவில் கூட நினைத்தது இல்லை. நீ பட்ட அவமானங்கள் அத்தனையையும் நான் உனக்கு பூமாலையாக மாற்றி உன்னை போற்றி கொண்டாடும்படி நான் வழிவகைகளை செய்வேன்.
எவ்வளவோ விஷயங்களை கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதின் வலிகள் வேதனைகள் யாருக்கு புரியவில்லை என்றாலும் இந்த முருகனுக்கு புரிந்திருக்கின்றது. அவை எல்லாவற்றையும் தைரியமாகவும் வைராகியமாகவும் நீ மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் அதிக அளவில் புலம்பாமல் இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கின்றது என்று தைரியமாக செயல்படு. வீரத்தோடும் விவேகத்தோடும் வாழ ஆரம்பி. என்ன நடந்தாலும் இறைவன் பார்த்து கொள்கின்றான். நமக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது, நம் வாழ்க்கை நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது, நல்லது எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று முதலில் நீ நம்பிக்கை வை. உன் மீது நம்பிக்கை வை, உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வை, இறைவனின் மீது நம்பிக்கை வை. இது மூன்றும் சேர்ந்து உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் வெற்றியாக மாற்றி கொடுக்கும். நீ எதை தேடி சென்றாலும் அது தானாக உன்னை தேடி வரும்படி அருளும் செய்யும். என் அன்பு குழந்தையே, யார் மீது அதிக அளவு பாசத்தை காட்டினாலும் அது வெறும் வேஷமாக மாறக்கூடிய அளவிற்கு அவர்கள் உன்னிடம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடம் சில ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றியிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்பதை காட்டிலும் நீ அந்த இடத்தில் எவ்வளவு பெரிய அளவில் ஏமாந்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்று எனக்குத்தான் தெரியும். ஏமாந்து போன நாட்களை எல்லாம் முடித்து வைத்து ஏற்றம் நிறைந்த நாட்களை இனி வரும் வாழ்க்கை நீ அனுபவிக்கும்படி எல்லா நலன்களையும் நான் புரிவேன். நான் சொல்வது சில விஷயங்கள் உனக்கு புரியும், சில விஷயங்கள் புரியாமல் இருக்கும். ஆனால் புரியாத விஷயங்கள் அத்தனையும் இனி வரும் நாட்களில் புரிய செய்வேன். உனக்கு துணையாக எல்லா நேரங்களிலும் நான் இருந்து உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கான வேலைகளை நீ அதிகப்படியான கவனத்தை செலுத்தி செய்யும்படி நான் உனக்கு வழிகாட்டுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குணத்தை புரிந்து கொள்ள, உன்னுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. தெரிந்து கொண்டாலும் தெரியாதது போல பாவனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய போலி முகத்திரையை எல்லாம் கிழித்து உன்னிடம் உண்மையான அன்பை வெளிப்படுத்தும்படி நான் நிகழ்வுகளை நடத்தி காண்பிப்பேன். உனக்கு சாதகமாக பல நிகழ்வுகள் இனி நடக்கும். ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு ஆச்சரியத்தை உனக்கு ஏற்படுத்தக்கூடியதாக சர்வ நிச்சயமாக இருக்கும். எந்த இடத்திலெல்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் நீ போற்றி புகழ்ந்து கொண்டாடும்படி உன்னுடைய வாழ்நாட்கள் நிச்சயம் அமையும். என் அன்பு குழந்தையே, இப்படியே கஷ்டத்திலேயே உன் வாழ்க்கை சென்றுவிடப் போவது இல்லை.
கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி, ஏற்றம், இரக்கம், மேடு, பள்ளம் என அனைத்தையும் கடந்து வருவதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே நீ பெரிதளவில் சந்தித்து இருப்பதால் உன் மனம் நொந்து போயிருக்கின்றது. ஆனால் அத்தனை தோல்விகளும் உனக்கு அனுபவங்களை பாடங்களாக கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து இருக்கின்றது. இனி வரும் நாட்களில் நீ வெற்றியை அதிக அளவில் தழுவுவாய். அதில் எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். நீ வாழ்கின்ற வாழ்விற்கு ஒரு நல்ல அர்த்தம் கிடைக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு வரப்போகின்றது. இந்த thiruchendur murugan உன் வாழ்க்கைக்கு ஆணையிட்டிருக்கின்றேன். இனி எல்லா மகிழ்ச்சியான தருணங்களையும் நீ வாழ்க்கையில் அதிகமாக சந்திக்கும்படி நான் ஆணையிட்டிருக்கின்றேன். துன்ப காலத்தை, கஷ்ட காலத்தை இக்கணத்தோடு முடித்து வைக்க விரும்புகின்றேன். எப்பொழுது எந்த நொடி என்னுடைய அற்புதம் நிகழும் என்று நீ எதிர்பார்க்கலாம். என்னுடைய அற்புதம் நொடிக்கு நொடி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் உன் கரம் வந்து சேர வேண்டிய விஷயங்களை எல்லாம் சேர அத்தனை வழிவகைகளையும் இந்த அறுபடை வீட்டு முருகன் புரிவேன். என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியின் அளவு மிக மிக அதிகம். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையின் அளவு மிக மிக அதிகம். அந்த நம்பிக்கையை, பக்தியை எப்பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். பல மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய விதி உன்னை எத்தனை பாடுபடுத்த நினைத்தாலும் அந்த விதியையும் மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி இந்த சண்முகனுக்கு உண்டு. உன்னை பாடாய்படுத்துகின்ற விதியை உனக்கு நலனை அள்ளி கொடுக்கக்கூடிய விதியாக சற்று நேரத்தில் நான் மாற்றியும் விடுவேன். நீ படும் துன்பங்களும் உன் மனதின் காயங்களும் வேதனைகளையும் முழுமையாக அறிந்த நான் அத்தனையையும் நான் எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் நான் எடுத்துக்கொண்டு அதை இன்பங்களாக, மன நிறைவுகளாக, திருப்திகரமான வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுக்க இக்கணமே தயாராகிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, பொது நலத்தோடு வாழும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரும். புத்தம் புது மலரைப் போல நீ பூத்து குலுங்க இருக்கின்றாய். உன் வாழ்க்கை மிகவும் செழிப்பாக மாற இருக்கின்றது. கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நீ இனி சந்தோஷமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.